காலை வணக்கம். இந்திய சாட்சிய சட்டத்தில் நூற்றி ஒன்று பிரிவில் இருந்து ஒரு தனி சாப்டர் ஆரம்பிக்குது. சாட்சியத்தை யார் நிரூபிக்க வேண்டும், எந்தெந்த சாட்சியங்கள் வந்து நிரூபிக்கப்பட்டதாக கருதப்படும், ஷால் ப்ரிசியூம், எந்தெந்த சாட்சியங்கள் வந்து நிரூபிக்கப்பட்டதாக கருதப்படலாம், மே ப்ரிசியூம். அப்புறம் பர்டன் ஷிஃப்ட், யார் எதை நிரூபிக்கணும், இதெல்லாம் இருக்குல்ல. அது வந்து ஒன் not ஒன்லேருந்து ஒன் ஒன் த்ரீ பி வரைக்கும் ரொம்ப ஒன் ஒன் த்ரீ பி வரைக்கும் ரொம்ப முக்கியமானது. இது சம்பந்தமாக பல கேள்விகள் இந்த எலிஜிபிலிட்டி எக்ஸாமில் கேட்பதற்கு வாய்ப்புண்டுன்றதுனால நீங்கள் அதை தயவுசெய்து படிச்சுக்குங்க. அப்போ மற்றவர்களும் இப்போ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் தான். புனர் அறிவூட்டிக்கிறது, தனக்கு தானே ஊட்டிக்கிறது தான். இதில் முக்கியமாக நான் இன்றைக்கி உங்களோட கலந்துக்கிற தீர்ப்பு என்னென்னா, Ravi Shah versus State two thousand twenty three part one Law Weekly Criminal seven fifty eight Madras. Ravi Shah versus State two thousand twenty three Law Weekly Criminal seven fifty eight Madras. இந்த கேஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து முதல்ல அரசு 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 தரப்பு, அதான் காவல்துறை, இறந்து போனவர் மனைவி வந்து மண இறந்து போன மனைவி அவளுடைய திருமணம் ஏழு வயதுக்குட்பட்டது, ஏழு வருடங்களுக்கு மு உட்பட்டதாக நடந்திருக்க வேண்டும். ஏழு வருடத்துக்கு உட்பட்டதாக நடந்தது, நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து வரதட்சணை கேட்டதாலும் வரதட்சணையின் காரணமாக அவருடைய மரணம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு அவங்க நிரூபித்த பிறகு அப்போது ஒன் ஒன் த்ரீ பேர்டன் அக்யூஸ்டு கிட்ட ஷிஃப்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்குது தீர்ப்பில். அதுக்கப்புறம் அக்யூஸ்டோட கடமை என்னன்னா, இறந்து போன மனைவியினுடைய மரணம் வேறு காரணங்களால் ஏற்பட்டதுன்னு சொல்லி தான் அப்போது நீங்கள் அங்கே ரொம்ப திறமையாக அந்த வேறு காரணங்களுக்கான ஆவணங்கள், எவிடன்ஸு, சாட்சியங்களை ப்ரொடியூஸ் பண்ணணும். இது ரொம்ப முக்கியம். இன்னொரு தீர்ப்பு இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அது வந்து R Manikandan versus State two thousand twenty three part two M L J two forty five Madras. R Manikandan versus State two thousand twenty three two M L J two forty five Madras. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து கல்யா வீட்டில் மேட்ரிமோனியல் ஹோம்னா திருமணம் செய்து கொண்டு வீட்டில் அந்த பொண்ணுடைய மரணம் ஏற்பட்ட ஒரே காரணத்துக்காக ஒன் ஒன் த்ரீ ப்ரிசம்ஷன் வரா வராது. நீங்கள் வந்து பிரைமா பேசியாக வந்து சாட்சியங்களை வச்சு நிரூபிக்கணும், அடிப்படை ஆதாரங்களாக விடணும். நீதிமன்றத்தினுடைய அந்த அனுமானம் கரு மே பிரிசம்ல விட்டு நீங்கள் விலகி இருக்க முடியாதுன்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. ஆக இந்த இரண்டு தீர்ப்புகளும் மிகவும் முக்கியமானது. எதுக்கு? டௌரி டெத் கேசஸ் நடத்துறதுக்கு என்ற வகையில் உங்களோட இதை பகிர்ந்துக்கிறேன். காலை வணக்கம், நன்றி.